அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவினுடைய அளப்பெரும் கருணையின் காரணமாக தஜ்வீதினுடைய வகுப்பை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையில் சென்ற வாரத்திற்கு முந்தைய வாரம் கல்கலா எழுத்துக்கள் எத்தனை, அந்த கல்கலா எழுத்துக்களுடைய சட்டம் என்ன, அது வக்ஃபினுடைய நிலையில் எந்த அளவிற்கு கல்கலா செய்ய வேண்டும், சுக்கூனுடைய நிலையில் எந்த அளவிற்கு கல்கலா செய்ய வேண்டும் என்பதை நாம் சென்ற வாரத்திலே தெரிந்திருந்தோம். அந்த தஜ்வீதினுடைய சட்டங்களை முழுமையாக பின்தொடர்ந்து பின்பற்றி குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு பழக்கத்தையும் வழக்கத்தையும் நமது வாழ்க்கையில் நாம் கொண்டு வர வேண்டும். தஜ்வீது பாடத்தை பொறுத்தவரையில் படிக்கக்கூடிய சட்டங்களை குர்ஆனை ஓதும்போது நடைமுறைப்படுத்தினால் மட்டுமே இந்த சட்டங்கள் மறக்காது இருக்கும். அதுபோல அதனை நடைமுறைப்படுத்துவதினால் மட்டும்தான் நமது குர்ஆனினுடைய ஓதுதல் என்பது தெளிவு பெறும், சரிபெறும் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். இன்று நாம் எந்த பாடத்தை பார்க்க போகின்றோம் என்றால், மஅரிஃபா அலிஃப்லாமின் சட்டங்களும் ஷம்சியா கபரியா எழுத்துக்களும். மஅரிஃபா அப்படின்னு சொன்னால் ஆலிமா ஓதக்கூடிய வகுப்பில் இருக்கிற எல்லாருக்குமே மின்ஹாஜுல் அரபியாவில் நக்கீரா மாரிஃபா அப்படிங்கிற ஒரு பாடத்தை நாம் படிச்சிருப்போம். நக்கீரா அப்படிங்கிறது பொது பெயர் சொல். அந்த பொது பெயர் சொல் எப்போதுமே இறுதியில் ரஃபழு பெற்று வரும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம் இல்லையா? கிதாபுன், கலமுன், மிஃப்தாஹுன், துஃபாஹுன் படித்திருக்கோம்னா இல்லையா? கடைசியில் ரஃபழ் வைத்து என்ன செய்யும் வரும். மஅரிஃபா அப்படின்னு சொன்னால் ஒரு பெயர் சொல்லை குறிப்பிட்ட பெயர் சொல்லாக மாற்றுவதற்கு அலிஃப் லாம் வரும். ஆரம்பத்தில் அலிஃப், அடுத்து லாம் வரும். கலமுன் அப்படின்னு இருக்குன்னு சொன்னால் அல் கலமு, கிதாபுன் இருக்குன்னு சொன்னால் அல் கிதாபு, துஃபாஹுன் இருக்குன்னு சொன்னால் அல் துஃபாஹு. இப்படி ஆரம்பத்தில் ஒரு அலிஃபும் ஒரு லாமும் வரும். இப்படி வரக்கூடிய அலிஃப் லாமுக்கு தான் அலிஃப் லாம் இந்த லாமுக்கு தான் மாரிஃபாவினுடைய அலிஃப்லாம் மீம் என்று சொல்லப்படும். இந்த மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமுக்கு பின்னாடி சில எழுத்துக்கள் இருக்கிறது. அந்த எழுத்துக்கள் ஷம்சியா கமரியா என்று சொல்லப்படும். ஷம்சியா எழுத்துக்கள் வந்தால் எப்படி வாசிக்கணும், கமரியா எழுத்துக்கள் வந்தால் எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம். வினா: அலிஃப்லாமிம் மாரிஃபா எத்தனை வகை உண்டு? அலிஃப்லாமிம் மாரிஃபா எத்தனை வகையாக இருக்கிறது? அலிஃப்லாமிம் மாரிஃபா ஷம்சியா கமரியா என இரு வகைகள் உண்டு. அலிஃப்லாமிம் மாரிஃபா எத்தனை இருக்குது? ஷம்சியாவினுடைய அலிஃப்லாமீம், கமரியாவினுடைய அலிஃப்லாமீம் என்று சொல்லப்படும். அதாவது அதற்கு பின்னாடி வரக்கூடிய சில எழுத்து ஷம்சியாவினுடைய எழுத்தாக இருந்தால் அந்த அலிஃப்லாமீம்க்கு ஷம்சியாவினுடைய அலிஃப்லாமீம் அப்படின்னு சொல்லுவோம். சில எழுத்துக்களுக்கு அலிஃப்லாமிக்கு பின்னால் வேறு சில எழுத்துக்கள் வருது, அது கமரியாவினுடைய எழுத்தாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த அலிஃப்லாமீமை கமரியாவினுடைய அலிஃப்லாமீம் என்று நாம் என்ன செய்வோம், சொல்வோம். பாருங்கள், பாடத்தை படிக்கும்போது உங்களுக்கு இது நல்லா இன்னும் இதாகும். ஷம்சியா என்றால் என்ன? அவை எத்தனை எழுத்துக்கள்? வினா: ஷம்சியா எழுத்துக்கள் கீழே வரும் பதினாலு எழுத்துக்கள். ஷம்சியாவினுடைய எழுத்துக்கள் எத்தனை எழுத்து இருக்கு? பதினாலு எழுத்து இருக்கிறது. என்ன எழுத்தெல்லாம் பாருங்க. நூன் ஷம்சியாவினுடைய எழுத்து பதினாலு, பதினாலு இருக்கான்னு பார்த்துக்குங்க. நூன், லாம், லா, தா, லாத், சாத், ஷீன், சீன், ஜ, ரா, ஜால், தால், ச, தா. எத்தனை எழுத்து இருக்கு? பதினாலு எழுத்துக்கள். இந்த பதினாலு எழுத்துக்களும் ஷம்சியாவினுடைய எழுத்துக்கள். நூன், லாம், லா, தா, லாத், சாத், ஷீன், சீன், ஜ, ரா, ஜால், தால், ச, தா. சரிங்களா? எத்தனை? பதினாலு எழுத்துக்கள். எதனுடைய எழுத்தாக இருக்கிறது? ஷம்சியாவினுடைய எழுத்துக்கள். இது இப்படியும் படித்து பாருங்கள், இப்படி படித்து பாருங்கள். த, ச, தால், ஜால், ரா, ஜ, சீன், ஷீன், சாது, லாது, தா, லா, லாம், நூன். சரிங்களா? த, ச, தால், ஜால், ரா, ஜ, She scene Sheen சாது லாது தா லா லாம் நூன். இந்த பதினாலு எழுத்துக்களும் ஷம்சியாவினுடைய எழுத்துக்களாக இருக்கிறது. சரி, மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமுக்கு பின் ஷம்சியா எழுத்துக்கள் வந்தால் அந்த அலிஃப்லாமை ஷம்சியா எழுத்துடன் இதுகாம் இணைப்பு செய்து ஓத வேண்டும். திரும்ப சட்டத்தை ஒரு முறை படிக்கிற, நல்லா கவனிச்சுக்கங்க. ஷம்சியாவினுடைய அலிஃப்லாமுக்கு பின் மாரிஃபா மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமுக்கு பின் ஷம்சியாவினுடைய எழுத்துக்கள் வந்தால் அந்த அலிஃப்லாமை ஷம்சியா எழுத்துடன் இதுகாம் இணைப்பு செய்து ஓத வேண்டும். ஒரு அலிஃப்லாம் இருக்குது, அந்த அலிஃப்லாமுக்கு பின்னால் இந்த பதினாலு எழுத்துக்களில் ஒரு எழுத்து வந்ததுன்னு சொன்னால் அந்த அலிஃப்லாமை இந்த எழுத்தோடு இதுகாம் செய்து ஓதுவோம். அப்படி இதுகாம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த லாமினுடைய உச்சரிப்பு வெளியே தெளிவாக தெரியாதுங்க. லாமினுடைய உச்சரிப்பு வெளியே தெளிவான முறையில் தெரியாது. இப்போ பாருங்க, இதுதான் மாரிஃபாவினுடைய அலிஃப்லாம், அலிஃப் லாம், சரிங்களா? இந்த அலிஃபு இந்த லாம், இதுதான் மாரிஃபாவினுடைய அலிஃப்லாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தா வந்திருக்கு. தா எதனுடைய எழுத்தாக இருக்குது? ஷம்சியாவினுடைய எழுத்தாக இருக்கிறது. இப்போ இந்த தா வந்திருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்தை இந்த ஷம்சியா எழுத்தோடு நாம் இணைப்போம். அப்படி இணைக்கும் போது இந்த அலிஃபும் இந்த லாமும் இணைக்க பெறுகிறது என்று கருத்தில் வைத்தாலும் இதனுடைய உச்சரிப்பு வெளியே தெளிவான முறையில் தெரியாதுங்க. எப்படி தான் நம்ம படிப்போம்? வத்தூர் அப்படின்னு தான் படிப்போம். எப்படி தான் படிப்போம்? வத்தூர், வள் வழ்த்தூர் அப்படின்னு படிப்போமா? இல்லை வல்தூர் அப்படின்னு படிப்போமா? படிக்க மாட்டோம். எப்படி தான் படிப்போம்? வத்தூர். இங்கே இந்த ஷம்சியாவினுடைய எழுத்துக்கு பின்னால் அலிஃப்லாமிம் வந்ததுன்னு சொன்னால் இந்த அலிஃப்லாமிம் சைலண்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கருத்தில் வைத்து கொள்ளுங்க. இன்னொன்று, ஷம்சியாவினுடைய எல்லா எழுத்துக்களுமே ஷத்து செய்யப்பட்டிருக்கும்.
ஷம்சியாவினுடைய எழுத்துக்களுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு கேட்டால் அந்த ஷம்சியாவினுடைய எழுத்துக்கள் எல்லாமே என்ன செய்யப்பட்டிருக்குங்க? ஷத்து செய்யப்பட்டதாக இருக்கும். பதினைந்து பதினாலு எழுத்துக்கள் இருக்கிறதே, இந்த பதினாலு எழுத்துக்களுமே ஷத்து செய்யப்பட்ட எழுத்துக்களாகத்தான் என்ன செய்யும் இருக்கும். சரிங்களா? பாருங்கள், வத்தூர். இப்போ இது அலிஃப்லாம். இது என்ன அலிஃப்லாம்? மாரிஃபாவினுடைய அலிஃப்லாம். இது என்ன அலிஃப்லாம்? மாரிஃபாவினுடைய அலிஃப்லாம். இந்த மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமுக்கு பின்னாடி என்ன எழுத்து வந்திருக்குங்க? தா வந்திருக்கு. இந்த தா எந்த எழுத்துங்க? இது ஹுரூஃபு ஷம்சியா, ஷம்சியாவினுடைய எழுத்து. அப்போ ஷம்சியாவினுடைய எழுத்து வந்தால் என்னங்க செய்வோம்? சட்டத்தை நீங்கள் சொன்னபடி நீங்கள் ஞாபகத்தில் வைக்கணும்னு சொன்னால் இதுகாம் செய்வோம். இதுகாம் செய்கிறதுன்னு சொன்னால் இணைக்கிறதுங்க. இணைக்கிறதுன்னு சொன்னால் இணைக்கும் போது அதனுடைய உச்சரிப்பு வெளியே தெரியுமான்னு கேட்டால் வெளியே தெரியாதுங்க. அலிஃப்லாமுக்கு முன்னாடி ஒரு எழுத்து வரும், அந்த எழுத்தையும் ஷம்சியாவினுடைய எழுத்தையும் நாம் இணைப்போம். இதனால் இந்த அலிஃப்லாமியும் ஒரு சைலண்டான உச்சரிப்பில் உள்ள மறைஞ்சிருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அது மாதிரி பாருங்கள், வஸ்ஸவாப் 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 அப்படி தானே? அப்போ இங்கே ஒரு அலிஃப் இருக்குது, இங்கே ஒரு லாம் இருக்குது. இந்த அலிஃப்லாம் எதுக்குரிய அலிஃப்லாம்? ஷம்சியாவினுடைய அலிஃப்லாம். ஷம்சியாவினுடைய ச ஷம்சியாவுடைய அலிஃப்லாம் அப்படின்னு சொல்லுங்கள். மாரிஃபாவினுடைய அலிஃப்லாம். இந்த மாரிஃபாவினுடைய அலிஃப்லாம் இப்போ ஷம்சியாவா கமரியாவான்னு கேட்டால் இது ஷம்சியா. ஏன் ஷம்சியா அப்படிங்கிறன்னு சொல்கிறேன்னா, ஷம்சியாவினுடைய எழுத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறதுனால, ஷம்சியாவினுடைய எழுத்தான சாவுக்கு முன்னாடி இந்த அலிஃப் இந்த லாமு வந்ததுனால இந்த மாரிஃபாவினுடைய அலிஃப்லாம் என்பது ஷம்சியாவினுடைய அலிஃப்லாமாக இருக்குது. மாரிஃபாவினுடைய அலிஃப்லாம் அப்படிங்கிறது பொதுவான ஒரு பேர் சொல்லு. ஷம்சியாவினுடைய எழுத்துக்கு பின்னாடி அந்த மாரிஃபா ஷம்சியாவினுடைய எழுத்து மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமுக்கு பின்னாடி வந்தால் அது ஷம்சியாவினுடைய அலிஃப்லாம் அப்படின்னு சொல்லுவோம். மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமுக்கு பின்னாடி கமரியாவினுடைய எழுத்துக்கள் வந்தால் அது கமரியாவினுடைய அலிஃப்லாம் மீம் என்று என்ன செய்வோம், நாம் சொல்வோம். பாருங்கள், அது மாதிரி வால் வஸ்ஸாஃபாத்தி வஸ்ஸாஃபாத். இப்போ இங்கே ஒரு அலிஃபும் இங்கே ஒரு லாமும் வந்திருக்கிறது. அதுக்கு பின்னாடி ஷம்சியாவினுடைய எழுத்து வந்திருக்கு. எனவே இந்த அலிஃப்லாமும் என்பது ஷம்சியாவினுடைய அலிஃப்லாமாக இருக்கிறது. இப்போ இங்கே இதுகாம் செய்து நாம் ஓதிருக்கின்றோம். சரிங்களா? சுருக்கமாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஷம்சியாவினுடைய எழுத்துக்கள் பதினைந்து. இந்த பதினைந்து எழுத்துக்களும் எங்கே வரும் அப்படின்னு சொன்னால் மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமுக்கு பின்னால் வரும். மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமுக்கு பின்னால் வரும். அப்படி மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமுக்கு பின்னால் வந்தது என்று சொன்னால் அந்த மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமை நாம் இதுகாம் செய்து ஓதுவோம். அப்படி நாம் இதுகாம் செய்யும்போது அந்த மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமின் உச்சரிப்பு என்பது வெளியே தெரியாத நிலையில் இருக்கும். சரிங்களா? அடுத்து வினா, கமரியாவினுடைய எழுத்துக்கள் யாவை? ஹ, வாவ், மீம், கேஃப், காஃப், ஃபா, கைன், ஐன், ஹா, ஜீம், பா, யா, ஹா, அம்சா. ஹா, யா, அம்சா. பாருங்க, ஹ, வாவ், மீம், கேஃப், காஃப், ஃபா, கைன், ஐன், ஹா, ஜீம், பா, ஹா, யா, அம்சா ஆகிய பதினாலு எழுத்துக்கள். இதுவும் பதினாலு எழுத்து தான். இந்த பதினாலு எழுத்துக்களும் எதனுடைய எழுத்தாக இருக்கிறது? கமரியாவினுடைய எழுத்தாக இருக்கிறது. இப்போ கமரியாவினுடைய சட்டம் என்ன என்ற பதினாலு எழுத்துக்கள், இந்த கமரியாவின் எழுத்துக்கள் மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமுக்கு பின் வந்தால் அலிஃப்லாமை இல்ஹார் வெளிப்படுத்தி ஓத வேண்டும். அங்கே இதுகாம் அப்படின்னு சொன்னால் இணைக்கிறது அப்படிங்கிறத வந்து ப்ராக்கெட்டில் தான் போட்டிருப்பாங்க. இதுகாம் அப்படிங்கிறதுக்கு மறைக்கிறது அப்படிங்கிறத ஒரு அர்த்தம் இருக்குது. இங்கே இல்ஹார் வெளிப்படுத்துறது அப்படின்னு வந்து வந்ததுனால அங்கே மேலே இருக்கிறதுக்கு நாம் மறைக்கிறது அப்படின்னு கூட அர்த்தம் வச்சுக்கலாம். ஏன்னா அப்படி மறைக்கிறதுனால தான் அங்கே ஒத்தூர் அப்படின்னு படிக்கிறோம், ஒஸ்ஸவாப் அப்படின்னு படிக்கிறோம், ஒஸ்ஸஃபத் அப்படின்னு படிக்கிறோம். சரிங்களா? அங்கே அலிஃப்லாமீம் மறைஞ்சு போகுது. சரிங்களா? பாருங்க, அல் ஆயத்து. இப்போ அலிஃப் வந்திருக்கு, லாம் வந்திருக்கு, வந்திருக்கா? ஆ, இப்போ இதுக்கு பின்னாடி யா வந்திருக்கு. அப்போ அல் ஆயத்து. சரிங்களா? அலிஃப் வந்திருக்கு. அம்சான்னு சொன்னால் அதாவது அலிஃபு லாமு, அதுக்கு பின்னாடி அம்சா. சரிங்களா? அம்சா அலிஃப் ரெண்டும் ஒன்று தான். ஆ, அப்போ அல் ஆயத்து. சரிங்களா? அடுத்து அல் பசீர், அல் பசீரு. பார்த்தீங்களா? பாவுக்குள்ள உதாரணம் அலிஃபு லாமு, இங்கே பா. அல் பசீர். இப்போ அலிஃப் லாமையும் நல்லா தெரியுது. அல் அப்படின்னு சொல்லும்போது அலிஃபினுடைய உச்சரிப்பும் வெளியே தெரியுது, லாமினுடைய உச்சரிப்பும் வெளியே தெரிகிறது. அல் கைபு, அல் கைபு தெரியுதா? அப்போ இந்த கமரியாவினுடைய எழுத்தினுடைய அடையாளம் என்னன்னு சொன்னால் ஹரக்கத் பெற்றிருக்கும். அது ஜபராக இருக்கலாம், கசுராக இருக்கலாம், லம்மாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஹரக்கத் பெற்றதாக அது இருக்கும். மேலே வந்து கமரியாவினுடைய எழுத்துக்கு அடையாளத்தை நம்ம சொன்னோம், அப்படிதானே? கமரியாவினுடைய எழுத்து, ஷம்சியாவினுடைய எழுத்தினுடைய அடையாளமாக சொல்லும்போது இந்த எழுத்துக்கெல்லாம் ஷத்து செய்யப்பட்டிருக்கும்னு சொன்னோம். இங்கே கமரி ஷ கமரியாவினுடைய எழுத்தை பொறுத்த மட்டும் கமரியாவினுடைய எழுத்துக்கு அடையாளத்தை சொல்கிறத விட மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமுக்கு அடையாளம் சொல்லிட்டு போயிடலாம். மாரிஃபாவினுடைய அலிஃப்லாம் எப்போதுமே சுக்கூன் பெற்றதாக இருக்கும். எப்போதுமே எப்படி இருக்கும்? சுக்கூன் பெற்றதாக இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்து கமரியா எழுத்துக்களின் அடையாளம் என்ன இங்கே சொல்கிறாங்க பாருங்கள். கமரியா எழுத்துக்கள் அடையாளம் ஜஸ்மு சுக்கூன் ஆகும். சரிங்களா? ஷம்சியா எழுத்துக்கு அடையாளம் என்ன? ஷம்சியா எழுத்தின் அடையாளம் தஷ்தீத் ஆகும், ஷத்து செய்கிறது. சரிங்களா? அப்போ இந்த ஷம்சியா கமரியாவினுடைய சட்டங்களை ஞாபகத்தில் வைத்து இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை நாம் ஓதணும். தஜ்வீத் பாடங்களை முழுமையான முறையில் எழுதுங்க, அதை ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு குர்ஆனை எடுத்து ஒரு ஒரு பக்கத்தை நீங்கள் படிக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு பக்கத்தில் எத்தனை தஜ்வீது சட்டத்தை நீங்கள் கவனிக்கிறீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள். இந்த பக்கத்தில் இன்றைக்கி இத்தனை தஜ்வீது சட்டத்தை நம்ம கவனிச்சிருக்கிறோம். இங்கே எது இல்ஹாரு, எது இதுகாமு, எது இக்லாபு, எதுகாம் இது எது வந்து இதுகாம் முத்தகாரிபைனு, எதுகாம் முத்தமாசிலைன்னு எது அப்படிங்கிற எதெல்லாம் நீங்கள் கவனிக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணி நோட் பண்ணி இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தஜ்வீதினுடைய சட்டங்களை முழுமையான முறையில் தெரிந்து கொண்டு அல்லாஹ் சொல்வதை போன்று குர்ஆனை தெளிவாக அழுத்தம் திருத்தமாக ஓதுவதற்கான ஒரு வாய்ப்பை நமது வாழ்க்கையில் அல்லாஹ் வளமாக தருவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.